ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பகலும் போகவில்லை, அத்தியாயம் 37, இறுதி அத்தியாயம். வேந்தர்கோன் இப்போது தனியாக ஒரு பெரிய ஷாப்பிங் மால் வைத்து நடத்துகிறான். கடை புலியோடது, நடத்துவது அண்ணன். லாபம் சரி பாதி. அவனும் இப்போது நன்றாக தொழில் நடத்தி சம்பாதிக்கிறான். பிள்ளைகள் படிப்பிற்காக மதுரை போய்விட்டார்கள். இப்போது இந்த வீட்டில் இருப்பது தம்பி ஏரனும் அவன் மனைவி இந்திரஜாவும் தான். அவர்களுக்கு 2 பிள்ளைகள். ஏரன் பாவரசியை திருமணம் செய்ய ஒத்துக்கவே இல்லை. புலி இந்திரவதி 2 பேருக்கும் முன்பே தெரியும். ஏரன் உயர்வதியினுடைய நாத்தனார் இந்திரஜாவை விரும்பினான். அவள் டாக்டர். இப்ப வசதி வரவும் என் மகளை வேண்டாம்னு சொல்றீங்களா என்று நிரல்வதி அழுதார். உயர்வதிக்கு அக்கா மகளைத்தான் கட்டணும் என்றாள். இந்திரவதி நிரல்வதியிடம், பாவரசி புலிக்கோன் பிடிக்கலைன்னு வேண்டாம்னு எனக்கு பிடிச்ச மாதிரி படித்த வேலை பார்க்குற மாப்பிள்ளை தான் வேணும்னு சொன்னான். நாங்கள் விட்டுட்டு போயிட்டோம். இப்போ அவன் அந்த பொண்ணைத்தான் விரும்புகிறான். அவ தான் இந்த வீட்டு கடைசி மருமக. பாவரிசிக்கு புலி நல்ல கை நிறைய சம்பாதிக்கிற படித்த அமெரிக்காவில் வேலை பார்க்குற மாப்பிள்ளைய பார்த்துருக்குறான். அப்புறம் என்ன என்றார். ஆனாலும் நிரல்வதிக்கு ஏமாற்றம்தான். பாவரசியிடம் புலி பேசிவிட்டான். அவள் திருமணமாகி அமெரிக்கா போய்விட்டாள். குழந்தை இருக்கு. பக்கத்து வீட்டில் இருப்பது பாமதி. அவளை டாக்டருக்கு படிக்க வச்சு வெளிநாட்டில் MS படிக்க வச்சது புலிதான். ஏனென்றால் இப்போது அவன் எதை தொட்டாலும் பணம் கொட்டியது. அதை புண்ணிய காரியங்கள் செய்ய நினைத்தான். சொந்த ஊரில் மருத்துவ வசதி இல்லை. எனவே மிகப்பெரிய மருத்துவமனை கட்டினான். அதில் திறமையான டாக்டர்களை போட்டான். ஏரன் மனைவி இங்கேதான் அந்த மருத்துவமனையை பொறுப்பேற்று நடத்துகிறாள். ஏரன் மதுரையில் IT company வச்சு நடத்துகிறான். பாமதி இங்கே அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்கிறாள். அவள் அவளுடைய அத்தை மகனை காதலித்து திருமணம் செய்து கொண்டாள். அம்மா அப்பா யாருமே ஒத்துக்கலை. புலிதான் எல்லாரையும் சம்மதிக்க வச்சான். ஆமாம், அவனிடம் பந்தய மாடு ஓட்டுவானே மாரிதான் அவள் அத்தை மகன். புலியின் பால் பண்ணையை அவனுக்கே கொடுத்து விட்டான். டாக்டருக்கு வெளிநாடு சென்று படித்த அக்கா மகள் அவனைத்தான் கட்டுவேன் என்று ஒத்தை காலில் நிற்க புலி ஆச்சரியப்பட்டு போனான். அவள்தான் மாமனிடம் நேரடியாக, நான் அவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் மாமா, அவருக்கு வயசு கூட, அதனால் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறம் போய் படிக்கிறேன் என்றாள். அவள் தைரியம் திடம் புலிக்கு பிடித்தது. கட்டி வைத்தான். 3 மாதம் புருஷன் கூட வாழ்ந்தவள் வயிற்றில் பிள்ளையை சுமந்து கொண்டு அமெரிக்கா சென்று படித்தாள். நிரல்வதிதான் கணவனுடன் போய் மகளுடன் தங்கினார். அங்கேயே குழந்தை பிறந்தது. இதோ படித்து முடித்து ஒரு வருடம் அங்கே சர்ஜனா வேலை பார்த்து அனுபவம் பெற்ற பின் சொந்த மருத்துவமனைக்கு வந்துவிட்டாள். இப்போது பக்கத்து வீட்டில் அவளும் மாரியும் அக்காவும் மச்சானும் இருக்கிறார்கள். பத்மாவதி தூங்கும் தம்பிகள், அத்தைகள், மாமாக்கள் என்று அனைவரையும் எழுப்பி பந்தயம் பார்க்க கிளம்புங்க என்றாள். உயர்வதிக்கு 2 பிள்ளைகள் திருச்சியில் இருந்தார்கள். அவள் கணவன் கலெக்டர். போகும் இடத்திற்கு இவளும் சென்றாள். அருமவதியும் இப்போது திருச்சியில் செட்டிலாகி விட்டாள். அங்கேதான் டிராவல்ஸ் வச்சு கொடுத்திருக்கிறான் புலி. அண்ணன் அக்கா தம்பி தங்கச்சி எல்லோருக்கும் முதலில் உன்னதியின் பணத்தை எடுத்து முதலில் அவன் செய்தாலும் கொடுத்தாலும் இந்த 10 வருடத்தில் உன்னதியிடம் இருந்து எடுத்த பணத்தை வட்டி போட்டு மாமனாரிடம் கொடுத்து விட்டான். அதை கண்ட விவேகானந்தன் இன்றும் சிந்தாவை பாராட்டுகிறார். இப்படி ஒரு மனிதனை மாப்பிள்ளையாக தேர்ந்து எடுத்து கொடுத்ததுக்கு உனக்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது என்று மனைவியை கட்டிக்கொள்வார். ஆமாம், அந்த அளவு விவேகானந்தனும் மருமகனை பிடிக்கும். தொழில் என்றாலும் குடும்ப விஷயம் என்றாலும் மாமனாரிடம் ஆலோசனை கேட்பான். சிந்தாவிடம் முன்பு அவனுக்கு கோபம் இருந்தாலும் அதன் பிறகு இந்த அளவு தன் குடும்பம் உயர அவர்தான் அடித்தளம் போட்டவர் என்ற நன்றி வந்தது. ஆனால் சிந்தாதேவிக்கு மட்டும்தானே தெரியும். எஸ்டேட்டில் மகள் புலிக்கோனை கடித்து குதறியது டாக்டர் மூலமாக அவருக்கு தெரியுமே. அவர்களின் அந்தரங்கம் தெரிந்த மாதிரி அவனிடம் காட்டிக்க மாட்டார். கணவனிடம் சொல்லி அழுது கதறிவிட்டார். உன்னதியை குடும்ப வாழ்க்கைக்குள் கொண்டு போக அவன் பட்ட கஷ்டம் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. இப்போது என்னதான் உன்னதி சற்று முதிர்ச்சி அடைந்து விட்டாள் என்றாலும் அவளை ஒரு குடும்ப தலைவியா பொறுப்பா அவனால் விட்டுட்டு போக முடியாது. இந்திரவதி மேல் கணவன் மனைவி இருவருக்கும் பெரும் மரியாதை மதிப்பு உண்டு. அவர்தான் 8 வயது வரை பேத்தியை இவ்வளவு கம்பீரமாக பொறுப்பாக வளர்த்தது. இன்று 10 வயதில் அந்த குடும்பத்தை வழிநடத்துகிறாள். தாயாய் தம்பிகளை வளர்க்கிறாள். தாத்தாவோடு உட்கார்ந்து வெளிநாட்டு ஆங்கிலத்தில் இப்போதே பிஸ்னஸ் பற்றி பேசுவாள். விவேகானந்தனுக்கு பெருமை பிடிபடாது. அவருடைய 2 பேத்திகளும் அவருக்கு பொக்கிஷம்தான். ஸ்வர்ணிகாவின் பெண்ணும் தாயைப் போலவே பிஸ்னஸில் ஆர்வம் உள்ளவள். ஆனால் பத்மாவதியிடம் இருக்கும் பொறுமை, பொறுப்பு, கம்பீரம் பெரியவளிடம் இருக்காது. அவள் அமெரிக்க வாழ்க்கையில் பட்டாம்பூச்சியாய் சிறகடித்து சுதந்திரமாய் பறப்பவள். பத்மாவதி சின்ன வயதில் பொறுப்புகளோடும் பொறுமையோடும் மொத்த குடும்பத்தையும் அவ கவனித்து கொள்பவள். பத்மாவதி என்றால் உன்னதி மட்டுமில்லை, நர்மதாவுமே அலறுவாள். பெரியம்மா, உங்களுக்கு கொடுத்த வேலையை செஞ்சீங்களா என்று கேட்டால் போதும், இதோ 5 நிமிஷத்தில் முடிச்சிடுறேன் என்று ஓடுவாள் நர்மதா. பின்னே அவள் பிள்ளைகளுக்கு தங்கை பத்மாவதி என்றால் போதுமே, அத்தனை பிரியம். தங்கச்சி கண் பார்த்தால் போதும் செய்து விடுவார்கள். தம்பிகளை எழுப்பி கிளப்பினாள். அவர்களுக்கு பந்தயம் என்றால் ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேருமே புலி வீட்டிற்கு வந்து அவர்களுடன் இருக்கும்போது எங்கே போகணும் என்று கேட்டால் போதும் தோப்பு என்பார்கள். பால் பண்ணையை மாரியிடம் கொடுத்ததால் அடுத்த ஊரில் 20 ஏக்கர் வாங்கி தோப்பு, மரங்கள், அதுவும் பணம் காய்க்கும் மரங்களான தேக்கு, செம்மரம், சந்தனம் போன்றவற்றை உரிய அனுமதி வாங்கி காவல் போட்டு வளர்க்கிறான். என்னதான் பிள்ளைகளோடும் மனைவியோடும் வெளிநாட்டிற்கெல்லாம் அவன் போய் வந்தாலும் சொந்த ஊரின் தோப்பிற்கு வரும்போது மாடுகளை மகன்களுக்கு அறிமுகப்படுத்தி அவர்கள் அதுகளோடு தொட்டு தடவி அவர்களுக்கு புரியும்படி அன்பை மகன்கள் காட்டும்போது இரத்தத்தில் இருக்கும் தமிழர்களின் இந்த வீரம் ஒன்றும் என்றுமே மடியாது என்று பெருமையாக நினைப்பான். உன்னதியின் அம்மா அப்பா நினைத்தால் அவர்களின் சொந்த பிளைட்டில் பேரன் பேத்தியை பார்க்க வந்து விடுவார்கள். உன்னதி கணவன், பிள்ளைகள், பெரிய பிஸ்னஸ் என்று அவள் உயர்ந்த இடத்திலேயே இருப்பதைக் கண்ட முகிலேஷ் மனைவி சான்வி இப்போது உன்னதியை கணவனுடன் சேர்ந்து வந்து பார்ப்பாள். உன்னதி பெரிதாக கண்டுக்கலை என்றாலும் வீட்டுக்கு வந்தவர்களை வாங்க, இருங்க, சாப்பிடுங்க என்று உபசரிப்பாள். மாமியார் இருந்தபோதே கற்றுக்கொண்டது இதெல்லாம். ஸ்வர்ணிகா பல முறை இந்தியா வந்து புலிக்கோனின் குடும்ப விசேஷங்களில் கலந்து கொண்டு போயிருக்கிறாள். தங்கையின் கணவனின் மேல் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டவள். புலிக்கோன் அத்தனை அருமையாக ஆங்கிலம் பேசுவான். மகளோடு சேர்ந்து கற்றுக்கொண்டது. தொழிலுக்கு பல இடங்கள் போய் வருகிறான். தேவைப்படும் என்று கற்றுக்கொண்டான். நிறைய புதிய தொழில்களையும், அதாவது ஏற்றுமதி இறக்குமதி தொழிலை இப்போது கையில் எடுத்திருக்கிறான். அவன் வாழ்க்கையும் வளமும் ஏறுமுகம்தான். உள்ளூர் மருத்துவமனையில் இலவச பிரிவும் இருக்கிறது. அவரவர் வசதிக்கு மருத்துவம் பார்த்து கொள்ளலாம். அனைவரும் எழுந்து பந்தயம் பார்க்க கிளம்பினார்கள். இப்போது குடும்பம் பெரிய குடும்பம். எனவே இப்படி எல்லோரும் ஒன்று சேரும்போது மதுரையில் 5 ரெஸ்டாரண்ட் இருக்கு. அதில் இருந்து 4 பேர் சமையலுக்கு வீட்டிற்கு வந்து விடுவார்கள். இப்போதும் பந்தயத்திற்கு உன்னதியை கூட்டிச் செல்ல மாட்டார்கள். யாராவது அவளுடன் துணை இருப்பார்கள். கோவில் பொட்டலுக்கு வந்த புலிக்கோன் சக போட்டியாளர்களை பார்த்து பேசி இளம் போட்டியாளர்களை ஊக்கப்படுத்தினான். இந்த மாதிரி பந்தயங்களில் பங்கெடுப்பவர்களுக்கு ரிஸ்க் நிறைய உண்டு. அப்படி அடிபட்டு கஷ்டப்படுபவர்களுக்கு பண உதவி, அவர்கள் பிள்ளைகளுக்கு படிப்போ வேலையோ போட்டு தருவான். உன்னதியின் சொத்துக்களை பாதுகாத்தான். பணத்தை பெருக்கி புதிய சொத்துக்களாக வாங்கினான். ஆனால் அவனுடைய வருமானத்தை அவன் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் ஊர்க்காரர்களுக்கும் தானம் தர்மம் வழங்கினான்.
அவன் பெற்ற பிள்ளைகளுக்கு சரிபாதி வைத்துவிட்டு மீதியை இப்படி செலவு செய்தான். இப்போது உன்னதி ஓரளவு முதிர்ச்சியும் பக்குவமும் வந்துவிட்டாலும் இந்த வயதிற்கு உரிய பக்குவம் வரலை. இப்போதும் அவன் பிள்ளைகளுடன் இருக்கும்போது அவர்கள் அவனுக்கு முத்தம் கொடுத்தால் முறைத்து கொண்டு நிற்பவள் பிள்ளைகளை தள்ளி விட்டுவிட்டு அவன் மேல் ஏறி அமர்ந்து கொண்டு இவனுக்கு முத்தம் கொடுப்பாள். அவள் வரும்போதே என்ன செய்ய போகிறாள் என்று உணர்ந்து அவளின் முத்தத்தை கன்னத்தில் வாங்கி கொண்டு மேலும் முன்னேறாமல் தடுத்து விடுவான். பிள்ளைகளுக்கு அது சகஜம். சிறு வயதிலிருந்து பார்ப்பது. முத்தம் கொடுக்க விடாமல் புலி உன்னதியை விலக்கினாலோ சத்தம் போட்டாலோ அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுவாள். மகள், அப்பா கொடுத்து விடுங்கப்பா, நாங்கள் கண்ணை மூடிக்கிறோம் என்பாள். எதுக்கு கண்ணை மூடணும்? அம்மாவுடைய லவ் ட்ரூ லவ் என்பான் அதிரன். அவன் அம்மா பிள்ளை. பத்மாவதி அம்மாவை மிரட்டி அடக்குவாள். அதிரன் அவன் அப்பாவை போல் அம்மாவை கெஞ்சி கொஞ்சி அடக்குவான். கார்த்திக்கின் வீட்டில் புலி வீட்டில் சாமி கும்பிடுவது போல் கும்பிட்டார்கள். மருதவேல் இறந்து 4 வருடம் ஆகிறது. காவேரி அம்மாதான் இருக்கிறார். வீட்டு சாமியை கும்பிட்டுவிட்டு அனைவரும் காரில் கிளம்ப வீரசிங்கம் மட்டும் தன் புல்லட்டில் கிளம்பினான். பொட்டலுக்கு வந்ததும் நண்பனை தேடி வந்தான் கார்த்தி. புலிக்கோனை பார்த்த வீரசிங்கம், மாமா நீங்க இன்னும் அப்படியே நான் சின்ன வயசுல பார்த்த மாதிரி இருக்கீங்க மாமா. அப்பாவை பாருங்க, தொந்தி பிள்ளையார் மாதிரி ஆகிட்டாரு என்றான் வீரசிங்கம். புலி வீரசிங்கத்தை தான் பார்த்தான். உருவம் சின்ன வயது கார்த்தி போல்தான் என்றாலும் உடற்கட்டு வலுவாக இருந்தது. வயலில் இறங்கி வேலை பார்க்காவிட்டாலும் தினமும் மாடுகளுக்கு பயிற்சி கொடுக்கிறான், ஓடுகிறான், உடற்பயிற்சி செய்கிறான். எங்களோட அடுத்த வாரிசுடா நீ என்று பெருமையாக அவனை கட்டி கொண்டான் புலி. இயல்பாக சிரித்தவன், பழைய வெள்ளையன்கள் இப்ப இல்லை. இது இப்ப 2 வருடமாக புதிதாக வளர்த்த இளம் காளைகள் வீரசிங்கத்தைப் போலவே. புலிக்கு பிறகு அனுபவத்தில் மாரிதான் பெரிய மாடு ஓட்டணும். ஆனால் மாரி வீரசிங்கம் ரொம்ப திறமையா இருக்கிறான், ஆர்வமும் இருக்கு. அவங்க குடும்பம்தான் பெரிய வீட்டுக்காரங்க, அதனால பரம்பரையா அவங்க தான் ஓட்டுறவங்க. அவங்க அவன் பேர்ல மாடு ஓடட்டும் என்று விலகி அவன் சின்ன மாடு ஓட்டினான். ஈகோ இல்லாம அவன் இயல்பா நடந்து கொண்டதை பார்த்த புலி, உன்னோட இந்த குணந்தாண்டா பாமதியை உன்கிட்ட ஈர்த்திருக்கு. வெளிநாட்டுக்கு போய் லட்ச ஆம்பளைகளை பார்த்து பேசி பழகின பிறகும் என் புருஷனை போல உண்டுமான்னு சொல்றான்னா உன்னுடைய இந்த குணம் தாண்டா, நல்லா இரு என்று வாழ்த்தினான். வீரசிங்கம் வண்டியில் உட்கார்ந்து இருந்ததை பார்த்து புலி பெருமைப்பட்டான். இன்னும் 10 வருடம் வண்டி ஓட்டும்.
வண்டி ஓட்டும் தினவு அவனிடம் இருக்கு. அடுத்த தலைமுறைக்கு வழிவிட்டு புலி நகர்ந்து நின்றான். வீரசிங்கம் வெளிநாட்டிற்கு படிக்கப் போகப் போகிறான். உள்ளூர் பந்தயம் மட்டும்தான் அவன் ஓட்டுவான். வெளியூர் பந்தயங்களுக்கு மாறிதான் ஓட்டுவான். கொடி அசைக்க வண்டி பறந்தது. புலிகோன் வீட்டு ஆட்கள் வழக்கம்போல் வேடிக்கை பார்த்தார்கள். இப்போது அந்த குறுக்கு சந்து 4 ரோடு எல்லாம் 5 மணி நேரத்திற்கு பார்கேட் போட்டு காவலர்கள் போட்டு விடுகிறார்கள். வீரசிங்கம் புயலாய் பறந்து வர கூட்டம் வீரா வீரா என்று கத்தியது. எப்போதும் கம்பீரமும் கண்டிப்புமாக இருக்கும் பத்மாவதியின் கண்களில் என்ன இருந்தது? ஆர்வமா? பிரமிப்பா? தெரியலை. அதிரன் அதியன் வீரா வீரா என்று கைதட்டினார்கள். முதல் முறை ஓட்டுகிறோம் என்ற பயமெல்லாம் இல்லை. வெற்றி வாகை சூடினான் வீரசிங்கம். வழக்கம்போல் மாரி சின்னமாடு ஓட்டி முதலில் வந்தான். இப்போதும் பெரிய வீட்டு ஆட்கள் தான் பரிசு தொகை கொடுத்தார்கள். என்ன காசிவேல் மகன்கள் இதை தண்ட செலவு என்று விலகி கொண்டார்கள். காசிவேல் படுத்த படுக்கையாக கிடந்தார். கார்த்தி தான் மொத்த தொகையையும் கொடுத்தான். மாடுகள், வண்டி, அவற்றை பராமரிக்கும் செலவு, வேலையாட்கள் செலவு, சம்பளம் என அனைத்தும் புலிதான் செய்தான். அவர்கள் குடும்ப பெருமை குறையக்கூடாது என்று பரிசு தொகையை கார்த்திக்கு தான் கொடுக்க சொல்லுவான். கொடுக்கும்போது மேடையில் காசிவேலின் மகன்களையும் சேர்த்து கொள்ள சொல்லுவான். சின்ன மனத்தாங்களினால் பெரிய பகை வளர்ந்துவிடக்கூடாது என்று கவனமாக இருப்பான் புலி. பெரியப்பா கையால் பரிசு வாங்கிய வீரசிங்கம் மேடையை விட்டு இறங்கியதும் மாமா என்று புலியின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான். மனதார வாழ்த்திய புலி அவன் கையால் மனதார ஆசீர்வாதம் வாங்கினான். மனதார வாழ்த்திய புலி அவன் கையால் கலந்து கொண்ட போட்டியாளர்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல தொகையை அன்பளிப்பாக கொடுக்கச் சொன்னான். ஏனென்றால் ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்பது, பந்தய மாடுகள் வளர்ப்பது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. பந்தயத்திற்கு வருவதெல்லாம் பணத்திற்காக இல்லை. அது ஒரு வீர விளையாட்டு, வீர சாகசம். காரணம் கரணம் தப்பினால் மரணம் என்று தெரிந்தே செய்கிறார்கள். அந்த தைரியத்திற்கு விலைமதிப்பே கிடையாது. ஆனால் வரப்போக அவர்களுக்கு செலவு அதிகம். புலி எப்படி அவர்களுக்கு கொடுப்பது, எப்போதும் கொடுப்பது வாடிக்கைதான் என்பதால் சந்தோஷமாக அவர்கள் வாங்கி சென்றார்கள். பூஜைக்கு வந்துருங்க என்று வீட்டுக்கு கிளம்பினான் புலி.
கார்த்தி மாட்டுக்கிட்ட போகவே பயப்படுவான். அவன் மகனை பாரேன் என்றார் நிரல்வதி. யாரு, எங்க அண்ணன் ட்ரைனிங் கொடுத்தவனாச்சே என்றாள் உயர்வதி. மொத்த குடும்பமும் குளித்து கிளம்பி அவரவர் கார்களில் கோவிலுக்கு சென்றார்கள். புலியின் பாடுதான் திண்டாட்டம். தன்னை கூட்டிச் செல்லவில்லை என்று முகத்தை தூக்கி வைத்து கொண்டு உன்னதி இருக்க கோவிலுக்கு போக வேண்டும் என்பதால் வேறு விதமாக அவளை சமாதானப்படுத்த முடியாது. எனவே அவளை இழுத்து இறுக அணைத்து இதழோடு இதழ் பொருத்தி அவளை முத்தத்தாலேயே மயங்க வைத்தவன் அவளை ஒரு வழிய சமாதானப்படுத்தி அவளையும் கிளப்பி தன் காரில் ஏறி கோவிலுக்கு வர அங்கே அவனுடைய மொத்த குடும்பமும் கார்த்தியின் குடும்பம் காசிவேலின் மொத்த குடும்பமும் நின்றிருந்தார்கள். அவனை பார்க்க வந்த பஞ்சவர்ணம் நின்றிருக்க, ஏன் அத்தை வீட்டுக்கு வரக்கூடாதா என்று கேட்க, அப்படி இல்லை சாமி என்ற ஐயாவை பார்க்குற பாக்கியம் இன்னும் எத்தனை நாளைக்கு எனக்கு கிடைக்குமோ, நீங்கள் இங்கே வருவீகன்னு நின்னேன் என்றவர் உன்னதியும் புலியும் காலில் விழுந்து வணங்க ஆசீர்வாதம் செய்தார். வாழையடி வாழையா தழைச்சு நல்லா இருங்க என்று அப்போது ஓடி வந்து காலை தொட்டு வணங்கிய புலியின் மூன்று பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து சென்றார். புலி பஞ்சவர்ணத்தின் பிள்ளைகளுக்கு தொழில் வச்சு கொடுத்து பொன்னை பெரிய இடத்தில் கட்டி கொடுத்து இன்று வரை பஞ்சவர்ணத்தை அவன்தான் பார்த்து கொள்கிறான். என்ன உறவு என்றெல்லாம் அவன் பார்ப்பது இல்லை. மனசு சுத்தமா அன்போடு இருக்கிறார்களா அரவணைத்துக் கொள்கிறான். தன் பிள்ளைகளுக்கும் அதை சொல்லிக் கொடுத்திருக்கிறான். பூஜை நடந்தது. வழக்கம்போல் சலசலக்க வழக்கம்போல் சலங்கை மணி எல்லாம் வைத்து பெரிய வீட்டு ஆட்களுக்கு முதலில் மரியாதை செய்தார்கள். அதன்பின் புலி மாரிக்கு செய்தார்கள். புலி தன்னவளின் கரம் பற்றி கொண்டு, இவளை என்கிட்ட கொடுத்ததுக்கு நன்றி. உன் வாசலில்தான் இவளை கரம் பிடித்தேன். கடைசி வரை என் சொந்த பந்தங்களோடு நான் இப்படியே இருக்கணும் என்று வேண்டிக் கொண்டான். ஐயா எல்லாரும் இருங்க, அப்படியே ஒரு போட்டோ எடுத்துப்படுறேன் என்று மேனேஜர் எல்லாரையும் நிற்க வச்சு விலகி நின்ற காசிவேல் குடும்பத்தாரை பார்த்து, நாங்களும் உங்க குடும்பம் தாங்க, எங்களையும் சேர்த்துக்குங்க என்றான் புலி. அந்த வார்த்தைகள் அவர்களை பூரிப்படைய வைத்தது. அன்று இருந்ததை விட இப்போ அவர்கள் வசதி குறைந்து விட்டது. ஆனால் புலி அன்றும் இன்றும் ஒரே மாதிரி தான் இருக்கிறான். கார்த்தி ஒரு முறை தோற்றவன், ஆனால் இன்று மிகப்பெரிய அந்த ஃபேக்டரியின் GM. அவனை கேட்காமல் யாரும் விரலை கூட அசைக்க முடியாது.
ஆண்டின் மொத்த வர லாபத்தில் இத்தனை சதவீதம் கார்த்திக்கு என்று கொடுத்து விடுகிறான் புலி. அதனால் கார்த்திக் இப்போது பெரும் பணக்காரன். கார்த்தியை சொந்த பந்தங்களிடம் அனுசரிக்க வைப்பது புலிதான். நண்பர்கள் இன்றும் தனியாக இருந்தால் அதே பழைய கேலி கிண்டல்தான். பணம் நிறைய வந்தாலும் கூடவே நல்ல குணத்தையும் அவர்கள் வளர்த்து கொண்டார்கள். பெரிய வீட்டு குடும்பமும் புலியின் மொத்த குடும்பமும் ஒன்றாக நின்றார்கள். எல்லோரும் அவரவர் பிள்ளைகளை கையில் தூக்கி வைத்திருந்தார்கள். புலி தன் மனைவியின் தோள் அணைத்து நிற்க, அவனின் கீழ் அவன் மகன்கள் நிற்க, மகளைத்தான் தேடினான். பத்மாவதி எங்க என்று கார்த்தியிடம் கேட்டபடி திரும்ப அங்கே வீரசிங்கம், ஏய் பத்மா இங்கே வா, எங்கிட்ட நில்லு என்று அவளை இழுத்து தன் பெரிய கை அணைவில் வைத்து கொண்டு நிற்க, பத்மாவதி அவனை முறைக்க, ஏய் சும்மா இருடி, மாமா பார்க்கிறாரு பாரு என்றான். கார்த்தியும் புலியும் ஒருவரை ஒருவர் பார்க்க, என்னடா என்றான் கார்த்தி பாவமாக. விடுடா, எனக்கு ஒரு கவலை விட்டது. கண்ணிறஞ்ச திறமையான மாப்பிள்ளை, இந்த ஊரில் என்னோட அடுத்த தலைமுறை. வசதி வாய்ப்பா மட்டுமில்லை, 4 பேருக்கு நல்லது செய்கிற குடும்பமாக இருப்போம். விடுடா, அவங்க விருப்பம் அதுன்னா சம்மந்தியாகிருவோம் என்றான் புலி குறும்பாக. மாமா பேசியது கேட்கலை என்றாலும் அவர் பார்வையும் உடல் மொழியும் அவரின் சம்மதத்தை சொல்ல 10 வயது பத்மாவதியை நிறைவாக அணைத்து நின்றான் வீரசிங்கம். அவளுக்கு எதுவும் புரியும் வயது இல்லை என்றாலும் அவளுக்கு வீரசிங்கத்தை பிடிக்கும். எனவே அவனுடன் நின்றாள். இதே குடும்பத்தாருடன் அவர்கள் திருமணம் நடந்து மணமக்களாக நின்று போட்டோ எடுக்க வேண்டும் என்று அந்த அம்மனிடம் வேண்டிக் கொண்டு நாமும் விடைபெறுவோம். நன்றி. சுபலதா. இந்த நாவல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய நாவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆனந்த கண்மணி. நன்றி.